தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவெக தொண்டர்களுக்கு தளபதி விஜய் வழங்கும் புத்தாண்டு பரிசு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு தளபதி விஜய் புத்தாண்டு பரிசு வழங்க உள்ளார். தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் அனைவருக்கும் தளபதி விஜய் புத்தாண்டு பரிசு வழங்க உள்ளார். புத்தாண்டு பரிசு என்றால் என்ன? தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு கட்சியில் பதவி வழங்கப்பட உள்ளது. அதுதான் புத்தாண்டு பரிசு. தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் மாநில பொறுப்பாளர்கள் மட்டும் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். கிளைக்கழகம், ஒன்றியம், மாவட்டம், நகரம், பேரூராட்சி, மாநகரம் ஆகியவற்றில் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படவில்லை. அணிகளிலும் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படவில்லை. இவை அனைத்தும் ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. பரிந்துரைகள் பரிசீலிக்கப்பட்டு வருகின்றன. புத்தாண்டு அன்று நடிகர் விஜய் அவர்கள் புதிய பொறுப்பாளர்கள் நியமனத்தை வெளியிட உள்ளார். ஆகவே தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு புத்தாண்டு பரிசு காத்திருக்கிறது. நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொண்டர்கள் அனைவருக்குமே அவர் கட்சி பொறுப்புகள் வழங்க உள்ளார். ஆகவே தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.